தன் நாட்டு மக்களுக்கு இலவசமான போக்குவரத்தை வழங்கக்கூடிய நாடு, அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, சுற்றுலா பயணிகளா அந்த நாட்டுக்கு யாரு போனாலும் இலவசமான போக்குவரத்தை வழங்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். தன் நாட்டு மக்களுக்கு இலவசமான போக்குவரத்தை வழங்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாடும் அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் அந்த நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செய்வாங்க. ஸோ இது மாதிரி பாத்தீங்கன்னா நாம வாழக்கூடிய அந்த நாட்டிலேயே தன் நாட்டு மக்களுக்கு, அதாவது அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இலவச போக்குவரத்து, அதாவது அங்க இருக்கக்கூடிய பேருந்துகளா இருக்கட்டும், ரயில்களா இருக்கட்டும், டிராம் வண்டிகளா இருக்கட்டும், எல்லா போக்குவரத்திலும் இலவசமா, அதாவது எங்க வேணாலும் ஏறிக்கலாம், எங்க வேணாலும் நம்ம இறங்கிக்கலாம். அரசாங்க போக்குவரத்தை நம்ம முழுமையா பயன்படுத்திக்கலாம். நாம அதுக்காக சல்லி காசு கூட செலவு பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு அரசாங்கம் முடிவு பண்ணி தங்களுடைய நாட்டு மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இலவசமான போக்குவரத்தை அறிவிச்சிருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் இலவச போக்குவரத்தை பயன்படுத்துறாங்க. லஞ்சம் பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய லட்சம் பார்க் சொல்ற ஒரு சின்ன நாடு தான். இந்த சின்ன நாடாக இருந்தாலும் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இருக்கக்கூடிய நாடுகள்லயே தன்னுடைய நாட்டு மக்களுக்கு முதல் முறையாக இலவசமான ஒரு பயணத்தை அதாவது இலவசமான ஒரு பயணத்தை கொடுத்த நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பயணத்தை கொடுத்த அரசாங்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி கொடுத்த நாடுன்னு பார்க்கும்போது லட்சம் பார்க் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாமங்க அந்த நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளா நம்ம யாருன்னா போனா கூட நமக்கும் அந்த நாட்டுல, அந்த நாட்டை விட்டு நம்ம எங்க போய் அந்த நாட்டுல சுத்தி பார்த்துட்டு வந்தாலும், எங்க ஏறி நம்ம எங்க இறங்கினாலும் நமக்கு ஒரு பைசா கூட செலவு இல்லாம அந்த நாட்டை நம்ம சுத்தி பார்க்க முடியுங்க. இந்த திட்டத்தை அவங்க லட்சம் பார்க் வந்து பாத்தீங்கன்னா 2020 பிப்ரவரி 29ஆம் தேதியில இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைப்படுத்துறாங்க. முதலாவது முக்கியமான விஷயம், எதுக்காக அந்த நாட்டு அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவசமான ஒரு போக்குவரத்து, அதாவது ட்ரெயினா இருக்கட்டும், டிராம் வண்டியா இருக்கட்டும், அரசு பேருந்து நடந்தது மூன்று வாகனம் அங்க வந்து அரசாங்கம் வந்து இட்டு நடத்துறாங்க. அப்படி நடத்தும் போது அவங்க அந்த மூன்றுத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் இலவசமா போகலாம், அவ்வளவுதான், ஃப்ரீ. நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மகளிருக்கு இலவசம் சொல்றாங்கல்ல, அதே போல எல்லா வண்டியிலும் இலவசமா நம்ம ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதுக்காக இதை முன்னெடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய டிராபிக் நெரிசல், அதாவது வாகன நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு எல்லாருமே அதிகப்படியா வந்து மகிழுந்து, அதாவது காரை வந்து அதிகப்படியா பயன்படுத்துறதுனால அதிகப்படியான டிராபிக் ஆகுது, அதிகப்படியான வாகன நெரிசல் ஆகுதுன்ற ஒரே காரணத்துக்காக லட்சம்பார்க் அரசாங்கம் எடுத்த ஒரு சிறப்பான முடிவு தான் இந்த இலவச போக்குவரத்து. இந்த முழுசா இலவச போக்குவரத்தா மாத்துறதுனால நிறைய பேர் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஓன் வெஹிக்கிள்ஸ், அதாவது காரையோ பைக்கையோ பயன்படுத்த நிறுத்திட்டு அவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா மாற்றாக அரசாங்க பேருந்துகளை, அரசாங்க ரயில்களை, அரசாங்க டிராம் வண்டிகளை பயன்படுத்த விஷயமா பார்க்கப்படுகிறது. இதனால வாகன நெரிசல் முழுவதுமாக குறைக்கப்பட்டது அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கார்பன் உமிழ், அதிகப்படியான காற்று மாசுபாடை தடுக்கும் விதமாகவும் இந்த வண்டி, அதாவது இந்த டிராமு, இந்த பேருந்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேட்டரிகளால இயங்கக்கூடிய வாகனத்தை இவங்க பயன்படுத்தினால அதிகப்படியான கார்பன் உமிழை வந்து குறைக்கிறதா பார்க்கப்படுது. இதனால காற்று மாசுபாடு குறைக்கப்படுற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய தனிநபர் வருமானம், இதான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த இலவச போக்குவரத்தின் மூலியமா அங்க இருக்கக்கூடிய மக்களின் தனிநபர் வருமானம் அதிகப்படியா அவங்களுக்கு செலவை மிச்சம் பண்ணி கொடுக்குற விஷயமா பார்க்கப்படுது. இதனால அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்த பார்வை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு ஒரு ஆண்டு முழுவதும் இவங்க அரசாங்க பயணத்தை பயன்படுத்தும் போது இவங்களுக்கு கிட்டத்தட்ட 140 150 அமெரிக்கன் டாலர் வந்து பாத்தீங்கன்னா செலவு குறைவான செலவு பார்க்கப்படுகின்றது. ஸோ இவ்வளவு $150 மேல ஒரு தனிப்பட்ட ஆளுக்கே குறைவு சொன்னா, ஒரு ஃபேமிலியில 10 பேர் இருக்காங்க சொன்னா கிட்டத்தட்ட $1500 மேலான செலவு வந்து குறைக்கப்படுறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இதனால அவங்களுடைய வாழ்வாதாரமும் வாழ்க்கை தரமும் உயர்ந்தாவும் பார்க்கப்படுகின்றது. ஸோ இதனால அங்க இருக்க லட்சம் பார்க்கக்கூடிய 40% மேற்பட்ட மக்கள் வந்து பயனடைற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஸோ எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு, அதாவது டிராம் ஆகட்டும் ட்ரெயின் ஆகட்டும், லட்சம்பார்க் நாட்டை விட்டு நாம வெளியே போறோம் சொன்னா, அதாவது நாட்டுக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில நாம எங்க போனாலும் நமக்கு 10 காசு கூட செலவு கிடையாதுங்க. அந்த நாட்டை விட்டு நம்ம வெளியே போறோம், லட்சம்பார்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன நாட்டுக்கு நம்ம போறோம் சொன்னா மட்டும்தான், அந்த நாட்டுக்கு போனா மட்டும்தான் காசு நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்குமே தவிர மற்றபடி லட்சம் பார்க்குள்ள நாம எங்க போனாலும், நீங்க வேலைக்கு போனாலும் சரி, இல்ல நீங்க சினிமாவுக்கு போனாலும் சரி, இல்ல நீங்க டூரிஸ்டுக்கு போனாலும் சரி, எந்த விஷயத்துக்காக நீங்க போயிருந்தாலும், சுற்றுலா பயணிகளாக போயிருந்தாலும் இலவச போக்குவரத்தை நாம அனுபவிக்க முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருந்தாலும் தன் நாட்டு மக்களுக்கு முதல் முதலாக இலவச போக்குவரத்து அறிவிச்ச நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா அது லட்சம்பார்க் தான். ஸோ அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. இதன் மூலியமா கார்பன் உமிழ்வு குறைச்சிருக்காங்க, தனிநபர் வருமானத்தை அதிகரிச்சிருக்காங்க, டிராபிக் ஜாமே முழுமையா வந்து குறைச்சிருக்க விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நாட்டு மக்களுக்கு இலவச போக்குவரத்தை வழங்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட தகவல் உங்க புத்தகத்தை தேவை வச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நல்ல ஒரு பதிவோடும் நல்ல ஒரு தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.